வணக்கம் சாமி அப்படின்னு பிக் பாஸ்க்குள்ள போன நடிகர் ranjith ரொம்ப பணிவா பிக் பாஸ்க்கு வணக்கம் சொல்லியிருந்தாரு. கமலஹாசன் இல்லாம இப்ப விஜய் சேதுபதி அந்த ஷோவை ஆங்கர் பண்றாரு. விஜய் சேதுபதியுமே கூட நடிகர் ranjith கிட்ட கவுண்டம்பாளையம் படத்தை பத்தி எல்லாம் பேசினாரு. அது அவர் நடிகர் ranjithே கொஞ்சம் ஷாக் ஆயிருப்பாருன்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. ஆஹ் ஆனா அந்த மாதிரியான ஒரு ஷோல இப்ப அது வந்து அந்த படம் வந்து நீங்க கிடையாது, நான் முன்னாடி பார்த்த ranjith வேறையாச்சு, எந்த ranjith உண்மையான ranjith அப்படின்லாம் விஜய் சேதுபதி கேட்டாரு. அந்த கவுண்டம்பாளையம் சம்பந்தமா நீங்க பேசுனது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. விஜய் சேதுபதிக்கு அதை சொல்றதுக்கு தயக்கம் இல்லாம தான் சொன்னாரு. ஆஹ் அந்த விஷயத்தை, அந்த உரையாடல் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல பிக் பாஸ் ஹோஸ்டா வந்து விஜய் சேதுபதி அறிவிக்கப்பட்ட போதே பலருக்கும் இருந்த ஷாக் என்னன்னா, கமலஹாசனை நம்ம எப்பயுமே வந்து ஒரு அட்வைசிங் சீனியர் சிட்டிசனா நம்ம எல்லாருக்கும் வந்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மூத்தவராக பார்த்து பழக்கப்பட்டிருக்கும். இப்ப அந்த இடத்துல இருந்து கமலஹாசனை ஏத்துக்கிறது அப்படின்றது எப்பயுமே பிரச்சனையா இருந்ததில்லை.
ம்.
ஃப்ரம் the beginning அவர் எப்படி வித்தியாசமா பேச போறார் அப்படின்றதுல மட்டும்தான் பலருக்கும் யோசனை இருந்ததே தவிர அவர் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்றதுல வந்து யாருக்குமே யோசனையே இல்லை. இப்போ அந்த இடத்த வந்து யார் ரீப்ளேஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதே கேள்வி வந்தது. சிம்பு வரலாம், சூர்யா வரலாம், அல்லது விஜய் சேதுபதி வரலாம் என்ற கருத்துக்கள் எல்லாம் அப்போதே சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இப்போ சிம்பு வருவது அப்படின்றது வந்து சிம்புவால அந்த இடத்துல தன்னை மெயின்டைன் பண்ணிக்க முடியும், ஆனா அது அவ்வளவு பொருத்த பொருந்தக்கூடியதா இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாம் பலர் எழுப்பியிருந்தாங்க. இப்ப அதற்கு பிறகு விஜய் சேதுபதி அறிவிக்கப்பட்டு விட்டார். விஜய் சேதுபதி அறிவிக்கப்பட்ட போதே என்ன சந்தேகம் அப்படின்னா, கமலஹாசனுக்கு இருந்த அந்த வயதும் அனுபவமும் விஜய் சேதுபதிக்கு கிடையாது. அதே போல கமலஹாசனுக்கு இருக்கிற அந்த திரைத்துறை சார்ந்த அந்த பெரிய அறிவு அல்லது இலக்கியம் சார்ந்த அவருக்கு இருக்கிற ஆழமான வாசிப்பு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் விஜய் சேதுபதிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. திரைத்துறை சார்ந்த அறிவு நிச்சயமாக விஜய் சேதுபதிக்கும் இருக்கிறது. அவர் நிறைய பேசி இருக்கிறார். திருக்குறளை எல்லாம் கூட உலக சினிமாக்களோட பொருத்தி அவர் பேசின சில காணொலிகள் எல்லாம் வைரல். ஆனா இந்த இலக்கிய வாசிப்பு, அவர் ஒவ்வொரு முறையும் புத்தகத்தை இன்ட்ரோ பண்றது அப்படின்னு கமலஹாசன் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் வச்சிருக்கிறார். விஜய் சேதுபதி அந்த பெஞ்ச் மார்க் எப்படி ரீச் பண்ணுவாரு அப்படின்றதுதான் பலருக்கும் சந்தேகமா இருந்தது. ஆனா விஜய் சேதுபதி ரொம்ப இயல்பாக அதை வந்து ஓவர் கம் பண்ணிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஜய் சேதுபதி மட்டும் அல்ல, விஜய் விஜய் டிவியும் சரி, அல்லது வந்து அந்த பிக் பாஸை நடத்துகின்ற நிறுவனமாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து உலகளவுல எதற்கு பேர் போனவர்கள் அப்படின்னா, யாராக இருந்தாலும் அந்த ரோலுக்கு வந்து அவங்கள வந்து ப்ராப்பரா குரூம் பண்ணி வந்து நிப்பாட்டிடுவாங்க அப்படின்றது. விஜய் சேதுபதி அந்த இடத்துல ரொம்ப பொருத்தமானவராக காட்சியளித்தார். ரொம்ப இயல்பாக அவர் பேசுறார் அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து பிக் பாஸ் ஹோஸ்டா வந்து ரொம்ப பிளாஸ்டிக், கமல் என்னதான் வந்து நமக்கு பிடித்த நபராக இருந்தாலும் அவருடைய அப்பியரன்ஸ் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கா இருக்கும். அவர் அவருடைய மேக்கப்பா இருக்கட்டும், அவருடைய கெட்டப்ஸா இருக்கட்டும், கொஞ்சம் இதா இருக்கும். விஜய் சேதுபதியுடைய ஓப்பனிங் அப்படின்றது ரொம்ப இயல்பான ஓப்பனிங்காக இருந்தது. ஓப்பனிங்லே திருக்குறள் அறிவு அவர்களுடைய பாடலோட தொடங்கியது. அதற்கு பிறகு விஜய் சேதுபதியுடைய இன்ட்ரோ, அவர் வீட்டுக்கு உள்ள போகும் பொழுது வீட்டை பற்றி அவர் சொன்ன கமெண்ட்ஸ் அப்படின்றது எல்லாமே வந்து சமூக வலைதளத்தை ரொம்ப ரசிக்கப்படக்கூடியதா மாறி இருக்கு. இப்ப அப்படிதான் ranjith வந்து மேடைக்கு வருகிறார். பொதுவாக இந்த ranjith மாதிரியான ஆட்கள் வந்து மேடைக்கு வரும்போது யாரா இருந்தாலும் அவரோட வந்து போட்டும் போகும்போது பாத்துக்கலாம் அப்படின்றதுதான் இயல்பா இருக்கும். இப்ப மேடையிலே வச்சு கன்ஃபரன்ட் பண்றது அப்படின்றத வந்து அஹ் அவ்வளவு ஈஸியா பண்ணிட முடியாது. ஏன்னா அதை ஹேண்டில் பண்றது கஷ்டம். ranjith வந்து மேடை ஏற்றிய உடனேயே விஜய் சேதுபதி வந்து பேசுகிறார். அந்த காட்சி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரல். நம்பர் ஒன், அவர் கீழே அவருடைய நண்பரை கை காட்டிய போது சம்பந்தமே இல்லாம அந்த நபர் எழுந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு திருப்பி கேட்க, நாங்க எங்க ஊர்லன்னு அவர் ஆரம்பிக்கிறாரு. ஏங்க எல்லா ஊர்லயும் அதான் கேட்போம், சும்மா உட்காருங்க, நாங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தவங்கள வெளியே போ சாப்பிடாதன்னு சொல்லுவோம், எல்லாரும் சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெருமிதம் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து அவரு ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணார்.
ம்.
ரொம்ப இயல்பா இருந்தது அவர் ஹேண்டில்.
அதான் அதை சொல்ல வந்தாரு. ஊர் ஊர்ல என்னங்க பெருமை இருக்குன்ற வார்த்தையை தான் அவர் சொல்ல வந்தாருன்னு நினைக்கிறேன்.
உம் ஆமா, அததான் அவர் சொல்ல வந்தாரு. ஆனா அது ரொம்ப இயல்பா கன்வே ஆயிருச்சு. அதை அவர் முழுசா முடிக்கல அப்படின்னாலும் கூட அது கன்வே ஆனது வந்து ரொம்ப ப்ராப்பரா கன்வே ஆயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாவது, ranjithனுடைய திரைப்படம் குறித்து அவர் பேசியிருந்தார், கவுண்டம்பாளையம் குறித்து. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கவுண்டம்பாளையம் குறித்து விஜய் சேதுபதி தானா ஓபன் பண்ணுவார் அப்படின்னு. ranjithக்கு அது பெரிய எம்பராஸ்மெண்டாக மேடையில் இருந்திருக்கும், ஐயோ இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு. ஆனா யோசித்து பார்த்தால் எனக்கும் ஞாபகம் இருக்குது, இந்த இதே ranjithன்ற நபர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் கூட சமூக வலைதளத்துல எப்படி அறியப்பட்டவர்னா, அவர் பேஸ்புக்ல பேரே உங்கள் நண்பன் ranjith அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தாரு. நிறைய பேருக்கு உதவி செய்வது போன்ற வீடியோக்கள் அல்லது வந்து ரொம்ப மனிதநேயமிக்க காட்சிகளை பகிர்ந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக அறியப்பட்ட ஒரு நபராகத்தான் அவர் பார்த்து கொண்டிருந்தோம்.
ம், ம், ம்.
திடீரென்று ஒரு சாதி வெறி வேடத்தை போட்டுக்கொண்டு அவர் வந்து கவுண்டம்பாளையம் அப்படின்னு வந்து நின்னது வந்து பலருக்கும் ஷாக். ஷாக்கானால வந்து யாருமே அதை விமர்சிக்காம இருந்துடல. கடுமையான எதிர்விளைவுகள், அது சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம் அப்படின்றது வந்து கொஞ்சமாக இருந்தாலும் வந்து அது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்குதான். ஆஹ் தேட்டரை விட்டு வெளியே வந்த நபர்கள் வந்து முதுகுல இருந்து அருவாளை எடுத்து நாங்க இப்படி எடுப்போம் அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்டுறதா இருக்கட்டும், வீர வாள் எடுக்க எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு செஞ்சு காட்டுறதா இருக்கட்டும், ரொம்ப ஆபத்தை விளைவிக்கிற நபராக ranjith இருந்தார். இப்ப விஜய் சேதுபதி அவர் மேடையிலேயே வந்து கன்ஃபரன்ட் பண்றாரு. இந்த இந்த கவுண்டம்பாளையம் ranjithஐ நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே, எது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லும் பொழுது ரஞ்சித்துக்கு வந்து உண்மையிலேயே அவர் இந்த விஷயத்துல வந்து பவன் கல்யாண் மாதிரி இந்த விஷயத்துல அவ்வளவு ஸ்ட்ராங்கான சாதி வெறி முடித்த ஆளாக இருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல அவர் வந்து அதை கவுண்டர் பண்ணிருக்கணும். இல்ல இது என்னுடைய சமூகம் சார்ந்த விஷயம் அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்ணிருக்கணும். ஆனா பதிவு பண்ண முடியல அப்படின்னா பொதுவெளியில இதை பேசுவது அப்படின்றது வந்து அவ்வளவு அஹ் சாத்தியம் உள்ளதாக அந்த மாதிரி ஒரு மேடையில அவர் அதை பேசியிருக்கணும்ல, இந்த கருத்துக்கு அவர் உண்மையாக இருக்கிறார், சாதிக்கு அவர் உண்மையாக இருக்கிறார் அப்படின்னா.
இல்ல, ஆனா அது அதுக்கு பதிலா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தவற உணர்ந்துட்டேன், நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
உம் இல்ல பாடம் தான் வந்து எப்படி நகர்த்த போகுது அப்படின்னு பார்ப்போம் வெளியே வந்ததுக்கு அப்புறம். அல்லது உள்ளுக்குள்ளேயே நடக்கக்கூடிய பிக் பாஸ் அப்படின்றது வந்து எப்போதுமே அதற்குள்ள ஒரு காதல் இருக்கும், அதற்குள்ள ஒரு அந்யோன்யமான பிணைப்பு இருக்கும், அல்லது காதலே இல்லாவிட்டாலும் கூட ரொம்ப கேஷுவலான ரிலேஷன்ஷிப் அப்படின்றதெல்லாம் வந்து பிக் பாஸுக்குள்ள பார்க்கலாம் போறோம். அந்த சூழ்நிலையில ranjith மாதிரியான நபர் வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ண போறார், அதற்கு விஜய் சேதுபதி என்ன கவுண்டர் பண்ண போறார் அப்படின்றது இந்த சீசன்ல ரொம்ப கியூரியஸான கேஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த ranjith அந்த நபர் வந்து உள்ள போனது அப்படின்றது வந்து இவரை வச்சு நம்ம வந்து பல பாடங்களை நம்ம I think இந்த இந்த மாதிரி நேர்காணல்கள் இனி அடிக்கடி செய்ய வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர்களை போன்ற உண்மையிலேயே ஒரு சாதி வெறி கொண்ட நபராகத்தான் இருக்கிறார் அப்படின்னா அந்த கேஷுவல் ரிலேஷன்ஷிப் எல்லாம் இவரால சகித்து கொள்ள முடியாது. அல்லது வந்து அதை பற்றி கருத்து சொல்லி தனக்கு இதற்கு முன்பு ஸ்பான்சர் பண்ணி படம் எடுக்க வச்சவங்களை பூராத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக அவர் ஏதாவது பேசினார் அப்படின்னா அம்பலப்பட்டு போவாரு. அதன் மூலமாக சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போக இன்னும் சில இன்னொரு ஆணாதிக்க நபராகத்தான் ரிஷி என்கின்ற நபரும் உள்ள வந்திருக்கிறாரு. உள்ள வரும்போதே அவர் வந்து ஏதோ கொம்பு சீவி விட்ட காளை மாட்டை போலத்தான் உள்ள வருவது போல அதே மாதிரிதான் அவரும் பேசுறாரு. விஜய் சேதுபதி அதையுமே என்ன ஆம்பளை பொம்பளைன்னு சம்மந்தம் இல்லாம கமலஹாசன் வந்து என்ன ஒரு ஒரு சிக்கல்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம எதிர்பார்ப்பை வந்து கமல் அவ்வளவு சீக்கிரம் பூர்த்தி பண்ணிட மாட்டார். கமல் வந்து அதை வந்து ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி அதை ஒரு பாயிண்ட்ல நிப்பாட்டி அப்ப கிரியேட் பண்ணுவாரே தவிர சும்மா போற போக்குல வந்து கமல் வந்து இந்த கவுண்டர்ஸை வந்து அவ்வளவு சீக்கிரம் போட மாட்டாரு. அந்த லூஸ் டாக்ஸ்ல வந்து கமல் என்கேஜ் ஆக மாட்டாரு. ஆனா விஜய் சேதுபதி அந்த என்கேஜ்மெண்டின் மூலமாக தான் யார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி இருக்கிறார். பொதுவா பிக் பாஸ் முடிஞ்ச உடனே ட்ரால்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். அந்த ட்ரால்ஸ்ல வந்து இன்றைக்கு பார்க்கும் பொழுது விஜய் சேதுபதியினுடைய அந்த கட்ஸ் வந்து அவ்வளவு வைரலாக மாறி இருக்கிறது. அவருடைய இயல்பான பேச்சை இந்த மேடையிலும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். இது எல்லாவற்றையும் தாண்டி விஜய் சேதுபதியினுடைய பேசிக்கான ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஒண்ணு இருக்கு. நீங்க என்ன கேட்டாலும் கேட்கறதுக்கு அவர் பதில் சொல்ல மாட்டார், அவர் வேற ஒண்ணு சொல்லுவாரு. நீங்க வந்து இன்னைக்கு சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து இன்டர்வியூல உட்காந்து கேக்குறீங்க அப்படின்னா, நான் தினமும் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு சாப்பிட்டதை பத்தி பேச மாட்டார். அவர் வேற ஒரு தத்துவ விளக்கத்தை அதற்கு கொடுப்பார். அல்லது நீங்க கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதற்கு நீங்க எதிர்பார்க்கிற பதில் அங்கிருந்து வராது, அவர் வேற ஒண்ண கொடுப்பார்.
எதையுமே குளோரிஃபை பண்றதுன்னு இருக்குல்ல, அது எதுக்கு பண்றீங்க அப்படின்ற ஒரு இது அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
உம் ஆமா, எதையுமே அவர் பண்ண மாட்டாரு.
ஆ, ஆ.
ரொம்ப இயல்பா சில விஷயங்களை கூட அவர் அப்படி குளோரிஃபைடா பண்ண மாட்டாரு. அதற்கு வேற ஒரு தத்துவ விளக்கத்தை அவர் வந்து கொடுப்பார். அதையெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த சீசன் ஆஃப் பிக் பாஸ் வந்து தமிழ் தொலைக்காட்சிகள்ல ரொம்ப வித்தியாசமான பிக் பாஸாக இருக்க போகிறது. அப்புறம் இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியே பண்ணியிருந்தாலும் கூட, கவுண்டம்பாளையத்தை பத்தி பேசணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டடாவே இருந்தாலும் கூட, அதை எப்படி கையாளுகிறார் விஜய் சேதுபதி அப்படின்றதுதான். அதை விஜய் சேதுபதி கையாளும் திறன் இல்லை அப்படின்னா அந்த விஷயம் வந்து இன்னைக்கு வேறையா மாறி இருக்கும். அவரை ஒரு சாதிக்கு எதிரான நபராக சித்தரிக்கக்கூடிய ஒரு கட்சா மாறி இருக்கும் அது. ஆனா அப்படி மாறல.
ம், அதான், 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 அதான்.
அப்ப அவரு
அதை மீறி அதை ஒரு பேசுறாருன்றதான் நான் கேக்குறேன்.
சில இயக்குநர்கள் இதற்கு முன்பு பேசுனதை பார்த்திருக்கோம். ஆஹ் ranjith பா ரஞ்சித் அவர்களுடைய திரைப்படங்கள், மாரி செல்வராஜ் அவர்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் வந்து சாதி படங்கள் அப்படின்னு, அதாவது சாதிக்கு எதிரான படங்களை சாதி படம்னு புரிந்து கொண்டு கொள்ளக்கூடிய அளவுலதான் அந்த நபர்களுடைய அறிவு அப்படின்றது இருக்கிறது. அப்படிதான் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இல்ல அப்படின்னா அதை பற்றி கருத்து சொல்லாமல் தவிர்த்து விடுவார்கள். அந்த படத்தினுடைய ப்ரிவியூ ஷோக்கே கூட போகாத மாதிரி பிஹேவ் பண்றதெல்லாம் பார்க்க முடியும்.
ம்.
ஆனா விஜய் சேதுபதி அந்த பேரியரை உடைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அது சாதி படம் அப்படின்னா அந்த சாதி படத்தை சரியா ஐடென்டிஃபை பண்ணி காட்டுற வேலையை விஜய் சேதுபதி எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாரு. ranjith நடித்த இன்னொரு திரைப்படத்தை குறிப்பிட்டு அது நல்ல படமா இருந்ததே அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. அப்போ அவர் வந்து எதிரில் நிக்கிறவனை வெட்டி வீழ்த்தணும் அப்படின்ற நோக்கத்தோட மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி உங்கள்கிட்டயே நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க ஏன் யோசிச்சு பார்க்க மாட்டீங்க அப்படின்ற ரொம்ப இயல்பான ஒரு உரையாடலாக அதை அவர் மாற்றி, ரொம்ப தீவிரமான அந்த உரையாடல் தான் ரொம்ப இயல்பானதாக இருந்தது.
ம்.
ஆனா அவர் பேசின விஷயம் வந்து ரொம்ப தீவிரமான விஷயங்கள். அது வந்து அவ்வளவு துணிச்சலாக வீடு இதை வந்து அதே ஊரை சேர்ந்த அதே சாதியை சேர்ந்த பல பேர் பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படின்றது விஜய் சேதுபதிக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். அப்ப அதையும் தாண்டி அவர் பேசுகிறார் அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சோசியல் கான்சியஸ்னஸ், அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் அப்படின்றது அந்த மேடையில் வெளிப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து ரசிக்கப்படும் நம்புறேன்.
பொதுவெளியில பிரஸ் மீட்ல கவுண்டம்பாளையம் குறித்தெல்லாம் ரொம்ப தீவிரமா வந்து அ, அ, நடிகர் ranjith பேசிட்டு இருந்தாரு. குறிப்பா அது வந்து ஒரு கம்யூனிட்டில இருந்து ஒரு ஜாதிக்கு ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க வந்து பெண்களை போய் அ, ஏமாத்தி திருமணம் பண்ணி அதை வந்து ஒரு அது ஒரு கட்சியை செய்யறாங்க அப்படின்லாம் ரொம்ப மோசமான ஒரு கருத்து தான் அது. அ, அந்த ranjith வந்து நான் இப்ப இப்ப ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு ஷோல வரும்போது அது பேச முடியலல்ல. அ- அந்த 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 நெருக்கடியை அந்த அந்த தன்மையை வந்து இப்ப அது தமிழ்நாட்டுடைய சூழல்னு எடுத்துக்கலாமா அதை?
இல்ல, அது உண்மையிலே தமிழ்நாட்டுடைய சூழல் அப்படின்னு எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த பிரஸ் மீட்ல பொது வெளியில தானே பேசினாரு.
அவர் வந்து ரெண்டுமே பொதுவெளி தான்.
ம்.
இது வந்து ஒரு தொலைக்காட்சி விவாத பொதுவெளி, அது வந்து பிரஸ் மீட்ன்ற பொதுவெளி.
ம்.
அதுவும் தொலைக்காட்சியில மூலமாகத்தான் எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் ஒளிபரப்பாக போகுது. அப்ப ரெண்டுக்கும் வேற வேற மேடை இல்லை. ஆனா அதற்கும் இதற்கும் இடையில வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னா, அந்த மேடைக்கு அவர் அதாவது பிரஸ் மீட்டுகள்ல அவர் பேசியதா இருக்கட்டும், அல்லது வந்து அந்த படத்தை பத்தி அவர் பேசும் போதா இருக்கட்டும், அவரை சுற்றி இருந்த நபர்கள் யார், அவரை சுற்றி இருந்து இயக்கியது யார், அவருடைய ஸ்பான்சர் யாரு, அல்லது வந்து அவர் பொதுவாகவே நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு இயல்பு இருக்கு.
ம்.
அது என்னன்னா, யாரெல்லாம் தன்னை புகழ்ந்து அல்லது தனக்கு சாதகமான கருத்துக்களை சொல்லுவார்களோ இதுதான் பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அவருக்கு செஞ்சித்துன்னு கூட ஒருத்தர் பேர் வச்சார்ல.
இப்ப இவரை வந்து செஞ்சித் அப்படின்னு நீங்க சொன்னது போல செஞ்சித்துன்னு கொம்பு சீவி விடுறது, செஞ்சிட்டாரு ranjith, அதனால செஞ்சித் அப்படின்னு கொம்பு சீவி விடக்கூடிய ஆட்கள் எல்லாம் சுற்றி இருந்தார்கள். அதெல்லாம் இவர்கிட்ட போய் காட்டப்படும். அப்ப சமூகம் நம்மை கொண்டாடுவது போன்ற ஒரு மாயத்திற்குள்ள அவர் வந்து சிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோவா இருக்கட்டும், ஏன்னா அந்த படத்தை பார்த்தேன், புக்கிங்ஸ் உடைய இதெல்லாம் பார்த்து நம்ம பேரலையிலே கூட அதை பத்தி வீடியோஸ் பண்ணோம். எல்லாத்துலயும் காமனா ஒரு அரீனா ஆஃப் சீட்ஸை வந்து ஃபில் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஃபில் பண்ணி வச்சுட்டு படம் வந்து ரெண்டு மூணு நாள் ஓடியே ஆகணுன்ற கட்டாயத்தின் பேர்ல நகர்த்தி தள்ளப்பட்டதாகத்தான் அந்த படம் இருந்தது. இப்போ அதை தாண்டி அவர் வெளியில் வந்து யோசிக்கும் பொழுது நிச்சயமாக திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா, திருந்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த சர்க்கிளை தள்ளி வச்சுட்டு சமூகம் உண்மையிலே நம்மளுக்கு என்ன ரியாக்ட் பண்ணிருக்கு, ஏன் இது ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத அடிப்படையில் புரிந்து கொள்வது. அப்ப அவரே வந்து இடையில என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, ஆணவ கொலைகளை வந்து பேசும் பொழுது அவர் பேசுற வார்த்தை வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு வார்த்தையை பேசியிருந்தார். ஆஹ் எல்லாம் ஒரு பாசத்துலதான் பண்ணிடுறாங்க, பாசத்துல எவனாவது கொலை பண்ணுவானா, அன்புல அக்கறையில எவனாவது கொலை பண்ணுவானா? இப்ப அப்படியான ஒரு கருத்தை பேசிய நபர் அவர் வந்து இந்த மேடையில கூனி கூறுகிறாரு அப்படின்னா ஆஹ் இதுதான் செஞ்சித்தா அப்படின்னு சிரிப்பதற்கான இடமும் கூட இதற்குள்ள இருக்கிறது. செஞ்சித்தா இருந்திருந்தா நான் எடுத்ததுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த நேரத்துல வந்து விஜய் சேதுபதி வாக்குவாதம் பண்ணிருக்கணும்ல, பண்ணலைல. அப்போ வந்து உன்னுடைய நோக்கம் வந்து பணம் சம்பாதிக்கிறது. இங்க எதுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா இங்கேயும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்க. இப்ப அங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த ஆளுக்கு சாதி தேவைப்பட்டது, இங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மென்மையான அப்ரோச் தேவைப்படுகிறது. உண்மையில் சாதி வெறியர்களை புரிந்து கொள்ள வேண்டிய இடம் இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் தான். ரெண்டையுமே அவன் செய்யறது. மக்கள் வந்து பல பேர் வந்து இவர்களை பார்த்து நம்பி நம்ம சாதிக்காக நிக்கணும், நம்ம சாதிக்காக செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இடம் இடம் இதுதான். உங்களை வச்சு அவன் சம்பாதிக்க நினைக்கிறது சாதிய பெருமையை அல்ல, உங்களுடைய முன்னேற்றத்தை அல்ல, உங்களுடைய சாதனையை அல்ல, உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது என்பதை அல்ல. அவர்கள் நினைப்பது உங்களை எப்படியாவது மொட்டை அடித்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுடைய சாதியை கொம்பு சீவி விடுறது ஒரு வழி அப்படின்னா அதையும் அவன் பண்ணியிருக்கிறான். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிக் பாஸ் ப்ரோக்ராமுக்குள்ள வந்து நல்ல வேஷம் போடணும் அப்படின்னா அதையும் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான் இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வர்க்க செயல்பாடு அப்படின்றத, சாதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய வர்க்க செயல்பாடு அப்படின்றத பொருளாதார பார்வையோடு மக்கள் புரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த ரஞ்சித்தினுடைய டிரான்ஸ்பர்மேஷன் டிராமா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க.